ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் லதா. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரை வச்சுருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்துலேருந்து பறித்தது. ஸோ நம்ம வீட்டு தோட்டமாக இருந்தா என்ன, பக்கத்து வீட்டு தோட்டமாக இருந்தா என்ன, நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிச்சாச்சு. அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் பண்ணுறோம். ஓகே, ஸோ நம்ம முருங்கைக்கீரை வச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு thuvaiyal அரைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நச்சுன்னு 4 பாட்டு மாதிரி நச்சுன்னு 4 இன்க்ரீடியன்ட் வச்சு ஒரு thuvaiyal அரைச்சிடலாம். நம்ம வந்து முடி கொட்டுற பிரச்சனை அண்ட் ஹீமோக்ளோபின் பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் இதை வந்து ரெகுலராகவே சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். ஒரு தோசை இட்லி கூட நம்ம சேர்த்துக்கலாம். சூடாக சாப்பாடில் இந்த ஒரு துவையலை வந்து கொஞ்சம் போட்டுட்டு நெய்யை போட்டு சாப்பிட்டா அமிர்தமாக இருக்கும். அப்படி இல்லையா நீங்கள் தோசை இட்லி சாப்பிடும்போது இதை தொட்டுட்டு சட்னி மாதிரி சாப்பிட்டுடலாம். ஸோ ரொம்ப எம்மியாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வாங்க டக்குன்னு செஞ்சிடலாம். Murungai keerai thuvayal செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி ஒரு பவுலில் வச்சுருக்கேன். வரமிளகா, காஞ்ச மிளகா வந்து ஒரு 7-8 எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளி, இவ்வளோதான், குட்டியோண்டு பீஸ் தான் புளி. 2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 7-8 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு பொடி பண்ணணும். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம், thuvaiyal மாதிரி அரைச்சிக்கலாம். வாங்க டக்குன்னு ரெசிபியை பார்த்துடலாம். ஒரு கடாய் சூடு பண்ணிடலாம். இப்போது இது எல்லாமே தனித்தனியாக வறுத்து எடுக்க போகிறோம். உளுந்து, கடலைப்பருப்பு போட்டாச்சு, காஞ்ச மிளகா போட்டுடலாம், பூண்டு போட்டுடலாம், புளி கூட போட்டுடலாம். இதை நல்லா வறுத்து எடுக்கணும். எண்ணெயில் எதுவுமே போடல, வெறும் கடாயில் நம்ம எல்லா பொருளும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே வறுத்து எடுக்க வேண்டியதுதான். நல்லா பொன்னிறமாகணும், ப்ரௌன் கலராக எடுக்கணும். இது இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். ஸோ வறுத்தது எல்லாமே எடுத்தாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம முருங்கைக்கீரையை வறுத்துடலாம். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுடலாம். இப்போ முருங்கைக்கீரையை போட்டுடலாம்.
போதும், ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்துடலாம். இதே கிண்ணத்தில் இதை எடுத்துடலாம். ரொம்ப ட்ரை ஆக்கிடக்கூடாது. அப்புறம் இதோட மெயினான விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே போயிடும் ரொம்ப ஃப்ரை பண்ணோன்னா. ஸோ இதை நம்ம இப்போ வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு அரைக்க போகிறோம்.
இதை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொட்டியாச்சு. இதை அரைச்சிட்டு காமிக்கிறேன்.
ஸோ முருங்கைக்கீரை துவையல் அரைச்சாச்சு. அரைக்கும் போது கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். வதக்கும் போது ஏன் உப்பு போடலை அப்படின்னா நீர்த்து போயிடும். அதுக்காக அரைக்கும் போது உப்பு போட்டுக்கணும். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும், ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. முருங்கைக்கீரையை இவ்வளோ டேஸ்டியாக சாப்பிட முடியுமானா சாப்பிட்லாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பருப்போட க்ரன்ச்சினஸ்ஸு, மிளகா, அப்புறம் புளி, முருங்கைக்கீரையோட ஃப்ளேவர் எல்லாமே சேர்ந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு சரியான காம்பினேஷன் ஃபார் தயிர் சாதம். இல்லைன்னா நீங்கள் வெறும் ரைஸில் இதை போட்டு நெய் போட்டு சாப்பிடலாம். சூடு ரைஸில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லையா இட்லி தோசை கூட சேர்ந்து சாப்பிடலாம், சட்னி மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி சாப்பிட்டீங்கன்னா ஹேர் ஃபால் அண்ட் ஹீமோக்ளோபின் கண்டென்ட்டாக நம்ம பாடியில் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கால்சியம் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது முருங்கைக்கீரையில். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணுங்கள். Be healthy, eat healthy, stay healthy. Okay, so next வீடியோவில் உங்களை எல்லாரும் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Until then, see you. Tada!
Hi friends, video like பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.